ஒரு கொலை பண்ணி, 2 கொலை பண்ணி, 3 கொலை பண்ணி குற்ற வழக்கு தான் போறியே தவிர அது மாதிரி சமுதாயத்துக்கு என்ன பாதுகாப்பு கிடைச்சது? அதனால யார் சரியாக வந்து செய்யறார்கள், யார் தவறாக செய்யறாங்க, ரெண்டையும் பிரித்து பார்க்க தவறிவிட்டால் இந்த சமுதாயம் நேர முடியாது. 2001 என்ன நடந்தது? ஒருத்தரை கொண்டு வந்து வேணும்னே ஓட்டப்பிடாரம் சட்டமன்ற தொகுதியில் நிற்க வச்சாங்க. வெறும் 1500 வாக்குகளை பிரித்தார்கள். நம்முடைய புதிய தமிழகம் வலுவாக இருக்கக்கூடிய 60 வாக்குச்சாவடிகளில 90% வாக்குகள் கிடைக்க வேண்டிய இடத்துல 50% 40% குறைச்சாங்க. நான் வெறும் 600 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி வாய்ப்பிழந்தேன். அந்த துரோகம் செய்யப்படாமல் இருந்திருந்தால் புதிய தமிழகம் இன்னைக்கு தமிழ்நாட்டில் இவ்வளவு ஒரு மாநாடு போட வேண்டிய இன்னைக்கு நாம தான் முதலமைச்சர் நாற்காலியில் அமர்ந்திருப்போம். எதுக்காக? 1994ஆம் ஆண்டு தூத்துக்குடியில வெடிகுண்டு போட்டாங்க. உயிர் இறக்கும் தருவாயில் இருந்தவரை தூத்துக்குடியிலிருந்து கோயம்புத்தூர் கொண்டு போய் வச்சு 3 மாசம் நானும் டாக்டர் மாமா 2 பேரும் சேர்ந்து ஒரு நாளைக்கு 3 மணி நேரம் ட்ரெஸ்ஸிங் போடுவோம். உயிரை காப்பாற்றி விட்டதுக்காகத்தான் அந்த தவறு. அதே போல 2011 2016 வரையிலும் அதே ஓட்டப்பிடாரம் சட்டமன்ற தொகுதியில எல்லா சமுதாயத்துக்கும் சட்டமன்ற ஒரு நிதியை பிரித்து கொடுத்து சம்மதம் பண்ணியிருந்தான். எங்கேயோ யாரையோ வெட்டி கொண்டு வந்து தலையை கொண்டு வந்து தேவி சொல்ல வச்சான். அந்த சமுதாயத்துக்காரர்கள் எல்லாம் நமக்கு எதிராக ஓட்டு போட்டாங்க. இது யாரு பண்றது தெரியாதா? அந்த தொகுதி யாரும் தெரியாதா? உன்னுடைய பகையை வந்து அங்கதான் வந்து காட்டணுமா? இது எல்லாம் ஏன் இந்த சமுதாயம் கண்டிக்க தவறுது? அதனால யார் சரியாக வந்து செய்கிறார்கள், யார் தவறாக செய்கிறாங்க, ரெண்டையும் பிரித்து பார்க்க தவறிவிட்டால் இந்த சமுதாயம் நேர முடியாது. அதனால சரியா செய்யக்கூடியவர்கள் சரி என்றும் தவறு செய்யக்கூடிய தவறு என்றும் கண்டித்தால் மட்டும்தான் இந்த சமுதாயம் தலை நிமிர முடியும். நான் யாருக்கும் இந்த நாள் அரசியல் வந்து துரோகம் பண்ணல. இந்த சமுதாயத்தின் தலைவர்களாக இருந்தவர்களை வந்து 93 94 குண்டர் சட்டத்தில் வச்சிருந்தாங்க. அன்று மலைச்சாமி என்பவர் ஹோம் செக்ரட்டரியா இருந்தார். அவரை போய் பார்த்தா இவங்களெல்லாம் விடுதலை பண்ணி நான் தான் பார்த்தா நாம் தான் அவர்களுக்கெல்லாம் குரல் கொடுத்துக்கிறேன். எனக்காக யாரும் எந்த குரலும் கொடுத்தவர்கள் கிடையாது. இருந்தாலும் இந்த சமுதாயத்தினுடைய பெயரை சொல்லுகிறார்கள் என்பதற்காக நான் குரல் கொடுத்துக்கிறேன். ஆனால் அவர்கள் அதுக்கு 1% விசுவாசமாக நடந்து கொண்டார்களா? இல்லை. எதிரிகளுடைய கைக்கூலிகளாக மாறி நம்மை தோற்கடிப்பதற்கு தான் வந்தாங்களே தவிர, அது நம்முடைய டாக்டர் கிருஷ்ணசாமி தோற்பது மூலமாக இந்த சமுதாயம் தோற்கடிக்கப்படுகிறது, இந்த சமுதாயத்துடைய குரல் நசுக்கப்படுகிறது, இந்த சமுதாயத்துடைய வளர்ச்சி தடுக்கப்படுகிறது அவருடைய மனசுக்கு வரதில்லை. அதனால இந்த தேர்தலை கூட வரலாம், யாராவது ஒருத்தர் தயார் பண்ணுவாங்க. ஆனா அதுக்கு வந்து அதை நீங்க தான் பார்த்துக்கணும். இந்த சமுதாயம் முன்னேறணும், இந்த சமுதாயம் வளரணும், இந்த சமுதாயத்துக்கு வந்து நீங்க மதிப்போடு மரியாதையோடு இந்த மண்ணில் வாழணும், உங்களுடைய பிள்ளைகள் நல்லா வளரணும்னு சொன்னால் இந்த தேர்தலை நான் எல்லாத்துக்கும் மீண்டும் கேட்டுக்கிறேன். எங்கேயும் ஒரு 5 ஒரு ஓட்டு 2 ஓட்டு கூட பிரிக்கக்கூடாது. 1000 என்று சொன்னால் 1000மும் அது புதிய தமிழகமாக இருக்கணும். கூட்டணி விட்டு அப்புறம் பேசுவோம். நான் இப்ப சொல்றேன், நீங்க சரியா இருந்தீங்கன்னா ஏறக்குறைய 15-20 சட்டமன்ற தொகுதிகளை புதிய தமிழகம் தனித்து நின்றே வெற்றியை ஈட்ட முடியும் என்பதை நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். வேற எதுவுமே செய்ய வேண்டாம். நம்முடைய வாக்கு பலம் அவ்வளவு இருக்கிறது. பொது தொகுதியிலேயே வெற்றி பெறுவதற்கு நாம் வெற்றி பெற வைக்கிறேன். ஆனா நீங்க சரியா இருக்கணும்.
ஆனால் உங்களுடைய பலத்தை அறியாமல் நீங்கள் மற்றவிடத்திலே கை கட்டி நிற்காதீர்கள். சிறு சிறு குழுக்களாக போகாதீங்க. அது உங்களுக்கு பாதிப்பை உண்டாக்கும். உங்களை எல்லாம் அரவணைக்க வேண்டும் என்பதற்காக, உங்களுக்கெல்லாம் பாதுகாப்பு கொடுக்க வேண்டும் என்பதற்காகத்தானே இந்த கட்சியை உருவாக்கிக்கிறேன். நீயா ஏன் போய் வலையில விழுகிற? ஒரு கொலை பண்ணி, ரெண்டு கொலை பண்ணி, மூணு கொலை பண்ணி குற்ற வழக்கு தான் போறியே தவிர அது முதல்ல சமுதாயத்துக்கு என்ன பாதுகாப்பு கிடைச்சது? அவ்வளவு பெரிய கலவரம் நடந்தது 96க்கு முன்னாடி. 5 வருஷம் சட்டமன்றத்தில் பேசணும். 10 ஆண்டு காலம் ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்ததா? அமைதிப்படுத்தலையா நாங்க? 97ல சுந்தரலிங்கம் போக்குவரத்து கழகம் தொடர்ந்து பிரச்சனைலாம் வந்தது. இதெல்லாம் எதிர்கொண்டோம். எவ்வளவு பிரச்சனை எதிர்கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு மாதிரி அப்ப பிரச்சனை. ஆனா ஒரு சுந்தரலிங்கத்துடைய பெயரில் ஒரு போக்குவரத்து கழகம் உருவாக்கப்பட்டதுக்காக இந்த நாட்டில் எவனும் ஒத்துக்கல. அவ்வளவு தூரத்துக்கு, அதாவது அன்னைக்கு தமிழ்நாட்டுக்குள்ள அனைத்து மாவட்டங்களுடைய பெயர்களும் சாதி தலைவருடைய பெயரில் இருந்தது. போக்குவரத்து கழகங்கள் சாதி தலைவருடைய பெயரில் இருந்தது. கொடியங்குளம் நிகழ்ச்சிக்கு பிறகு தேவேந்திர மக்களை எப்படியாவது சமாதானப்படுத்த வேண்டும் என்ற உணர்வோடு அன்று இருந்த முதலமைச்சர் Viruthunagar ஐ மையமாக வைத்து சுந்தரலிங்கத்துடைய பெயரிலே போக்குவரத்து கழகம் செயல்படும் என்று அறிவித்தார். ஆனால் தேர்தல் வந்த பிறகு அவரால் துவங்க முடியவில்லை. அதுக்கு பிறகு 96ஆம் ஆண்டு நம் சட்டமன்றத்தில் வெற்றி பெற்று சென்றோம். சட்டமன்றத்தில் பல நாள் நான் குரல் கொடுத்தேன். அதுக்கு பிறகு ஒரு நாள் குறித்தோம். 97ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 30ஆம் தேதிக்குள்ளாக சுந்தரலிங்கத்தினுடைய பெயரில் போக்குவரத்து கழகம் இயங்கவில்லை என்று சொன்னால் மே மாதம் 1ஆம் தேதி முதல் வேறு எந்த போக்குவரத்தும் ஓடாது என்று அறிவித்தோம். மே மாதம் சுந்தரலிங்கத்துடைய பெயரிலே போக்குவரத்து கழகம் துவங்கப்பட்டது. சும்மா கிடந்த மக்களை எல்லாம் தூண்டிவிட்டார்கள். பல பேர் வீதிக்கு வந்து நம்முடைய பழைய பெயரை சொல்லி இந்த பெயரில் இருக்கக்கூடியவருடைய பேருந்தில் நாங்கள் ஏற மாட்டோம் என்று சில பேர் Viruthunagar இலே, சிவகாசியிலே, சாத்தூரிலே, ராஜபாளையத்திலே போராட்டம் நடந்தது. எவ்வளவு பெரிய மோதல் நடந்தது. அதற்கு பிறகு நம்முடைய மக்களும் எதிர்த்து நின்றார்கள். இறுதியில் என்னாச்சு? சுந்தரலிங்கத்தினுடைய பெயரிலே போக்குவரத்து கழகம் செயல்பட முடியாத நிலை ஏற்பட்ட போது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து போக்குவரத்து கழகம் பெயர்களும் நீக்கப்பட்டது. இதெல்லாம் யார் செஞ்சது? நம்முடைய தேவேந்திர மக்கள் ஒற்றுமையா இருந்தனால செஞ்சோம். ஒரே கட்சியா இருந்தனால செஞ்ச முடிஞ்சது. ஒரு தலைமையின் கீழ் இருந்தனால செய்ய முடிஞ்சது. எனவே இதெல்லாம் ஒற்றுமையால் தான் சாதிக்க முடியுமே தவிர, ஒரு தலைமையின் தான் சாதிக்க முடியுமே தவிர, 4 தலைமைகள் 4 கருத்துக்கள் உள்ளடக்கி இருந்தால் அது செய்ய முடியாது. ஆனால் இந்த சமுதாயம் மிகப்பெரிய சமுதாயம். இன்னும் கூட அண்மை காலமா நீங்க பார்த்தீங்கன்னா நம்முடைய செய்திகளை எதையும் வராம அமுக்குறாங்க. இன்னைக்கும் கூட பாருங்க, எத்தனை நாள் இல்லை. இன்னைக்கு பார்த்தா முதலமைச்சர் திண்டுக்கல், இன்னொரு கட்சியை பார்த்தா இன்னைக்கு தான் கூட்டணி இருக்கிறாங்க. புதிய தமிழகத்தினுடைய மாநாடு ஊடகங்களை வெளியே வந்துடக்கூடாது. பெரிய மாநாடு கூட்டி விட்டார்கள் என்று செய்தி வந்துடக்கூடாது. அவ்வளவு தூரத்துக்கு அவர்களுக்கு நல்ல எண்ணம், நல்ல எண்ணம். இதையெல்லாம் மீறித்தான் இன்னைக்கு பல்லாயிரக்கணக்கான பேர் இந்த மாநாட்டிலே கலந்து கொண்டிருக்கிறீர்கள். அதற்காக என்னுடைய பாராட்டுக்களை மீண்டும் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.